அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு நாளை பற்றி சொல்கிறார். அந்த நாளிலே நீங்கள் நன்மைகளை செய்ய வேண்டும், நன்மைகளை எதிர்நோக்க வேண்டும், அந்த நாளை நன்மை நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் அந்த நாளிலே மிகச்சிறந்த ஒரு தொழுகை இருக்கிறது என்பதை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு அறிவிக்கிறார். அந்த நாளிலே நீங்கள் வியாபாரத்தை கூட விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். முஸ்லிம்களே, கவனமாக நீங்கள் கேளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாமல் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி, ஜும்ஆவுடைய நாளிலே தொழுகைக்கு அழைக்கப்பட்டார். அழைப்பென்றால் என்ன? பாங்குடைய ஓசை கேட்டார். பாங்குடைய சப்தம் கேட்ட உடனேயே அந்த நேரத்தில் தான் குளிக்க வேண்டுமா? பாங்கு சப்தம் ஜும்மாவுடைய நாளிலே அதிகமான முஸ்லிம்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பாங்கு ஜும்மாவுடைய பாங்கு சொல்லுகின்ற போதுதான் குளிப்பதற்கு தயாராகிறார்கள். ஜும்மாவுடைய பாங்கு சொன்ன பிறகு இப்ப தேன பயான் பண்றாங்க, கொஞ்சம் லேட் ஆகட்டும், அந்த தொழுகை ரெண்டு ரக்காத்துக்கு மட்டும் போகலாம் அப்படின்னு அதிகமான முஸ்லிம்கள் மார்க்கத்தை அறியாமல், அதனுடைய விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் அந்த ரெண்டு ரக்காத்தை மட்டும் தொழுதா போதும் எண்ணுகிறார்கள். முஸ்லிம்களே, அப்படி இருக்காதீர்கள். ஜும்மாவுடைய நாளினுடைய ஜும்மாவுடைய தொழுகையினுடைய முழுமையான பலனை நீங்கள் அடைய முடியாது. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி, ஜும்ஆவுடைய நாளிலே தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் பாங்கு சப்தம் கேட்டுச்சா, ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹுவை நினைப்பதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். விரைந்து செல்லுங்கள் என்றால் என்ன? பாங்குடைய சப்தம் எப்போது கேட்கும் என்று எதிர்பார்த்து கொள்ளுங்கள். பாங்குடைய சப்தம் தன்னுடைய காதில் விழுந்து விட்டது, உடனேயே பள்ளியிலே பள்ளியை நோக்கி விரைந்து செல்ல வேண்டும். அங்கு நடக்கக்கூடிய பயான்களை கேட்க வேண்டும். அங்கு ஓதக்கூடிய ஹுத்துபாக்களை நம்முடைய காதில் செவித்தாழ்த்தி நம்முடைய காதில் விழ வேண்டும். அதை கேட்டு நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இருக்க வேண்டும். இது இல்லாமல் ரெண்டு ரக்காத்து மட்டும் போதும் என்று நாம் இருந்துவிடக் கூடாது. ஜும்மாவுடைய தொழுகையினுடைய பலனை முழுமையாக நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது. தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்அவு இலா அல்லாஹ், அல்லாஹுடைய அல்லாஹுவை நினைப்பதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். வதருல் பை, வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். பாங்குடைய ஓசை கேட்பதற்கு முன்பாக வியாபாரம் செய்யாதீர்கள். நீங்கள் வியாபாரத்தை நாளில் விட்டுவிடுங்கள். வதருல் பை, வியாபாரத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். ذَلِكُمْ خَيْرٌ லக்கும், அதுதான் உங்களுக்கு நல்லது, அதிலேதான் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிவீர்களேயானால், நீங்கள் அறிபவர்களாக இருப்பீர்களேயானால் அதில்தான் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். கண்ணியம் நிறைந்த முஸ்லிம்களே, பாங்குடைய ஓசை ஜும்மாவுடைய நாளில் பாங்குடைய ஓசை உங்களுடைய காதில் விழுந்து விட்டது என்று சொன்னால் எல்லாத்தையும் ஒதுக்கிவிடுங்கள். வியாபாரம் நினைத்து பார்க்கக்கூடாது. நம்முடைய உள்ளம் முழுமையாக இறைவனை சூழ்ந்த சூழ்ந்ததாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய பள்ளியை நினைப்பவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையை முழுமையான அந்த ஜும்மாவுடைய நாளில் தொழுகை நிறைவேற்றக்கூடிய அந்த முழுமையான நன்மைகள் தனக்கு வேண்டும் என்ற எண்ணம் முழுமையாக தன்னுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். கண்ணியம் நிறைந்த முஸ்லிம்களே, அந்த நேரத்தில் பாங்கு சொன்ன பிறகுதான் குளிக்க வேண்டும், பாங்கு சொன்ன பிறகுதான் மற்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக ஜும்மாவுடைய தொழுகையினுடைய நன்மைகளை நீங்கள் முழுமையாக பெற முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். ஆதலால் அந்த ஜும்மாவுடைய அதிகாலை வந்துவிட்டது என்று சொன்னால் சுபுகுடைய தொழுகையை நீங்கள் முடித்துவிட்ட பிறகே ஜும்மாவுடைய நாள் ஜும்மாவுடைய தொழுகை அடைவதற்கு இருக்கிறோம், அந்த நன்மையை முழுமையாக அடைய வேண்டும் என்று அதற்கு நீங்கள் முழுமையாக தயாராக வேண்டும். அப்போதே நீங்கள் வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும். அப்போதே நீங்கள் குளித்து புத்தாடை அணிந்து நீங்கள் ஜும்மாவுடைய பலனை அடைய வேண்டும், அல்லாஹுவை முழுமையாக நினைக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே நீங்கள் நன்மைகளை அடைவதற்கு விரைந்து செல்ல வேண்டும். அப்போது உங்களுடைய உள்ளத்தில் சூழ்ந்திருப்பது அல்லாஹுடைய யாபகம், திக்ருகள், அல்லாஹுடைய நினைப்புகள், உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய பள்ளிவாசலின் நினைப்புகள், எப்போது பாங்கோசை கேட்க வேண்டும் என்ற அந்த நினைப்பு, அந்த பாங்கோசை கேட்ட கேட்பதற்கு முன்பாகவே இறைவனுடைய பள்ளிவாசலுக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற அந்த நினைப்பு, அப்போது நாம் அங்கு நடக்கக்கூடிய பயான்களை செவிதாழ்த்தி நம்முடைய செயல்களை அழகாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த நினைப்பு, முழுமையாக அந்த இரண்டு ஹுத்துபாக்களுடைய முழுமையான அந்த நன்மைகளை பெற வேண்டும் என்ற அந்த நினைப்பு, இரண்டு ரக்காத்தையும் அல்லாஹுவை நினைத்து உள்ளத்தோடு தன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய நினைப்போடு அந்த இரண்டு ரக்காத்துடைய பலன்களை அடைய வேண்டும் என்ற அந்த நினைப்பு முழுமையாக இருந்தால்தான் ஜும்மாவுடைய பலனை நீங்கள் முழுமையாக பெற முடியும். கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜும்மாவுடைய நாளில் நாம் நிறைவேற்றக்கூடிய அந்த ஜும்மாவுடைய தொழுகினுடைய பலன்களை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.